போதி வணக்கம். நான் உங்கள் Erode udhayakumar. பல காணொளிகள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக ஜோதிடம் சார்ந்த, தியானம் சார்ந்த ஆன்மீக குறிப்புகளோடு பல காணொளிகள் பதிவு செய்துக்கிட்டே வரோம். இதில் நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கும் சில பதில்கள் சொல்லிக்கிட்டே வரோம். இதில் இன்றைக்கி நமக்கு ஒரு நேயர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்காங்க. லக்னத்தில் குரு இருந்தால் நன்மையா அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல அற்புதமான விஷயம். முதல்ல லக்ன பாவத்தினுடைய தெளிவு நமக்கு இருக்கணும். லக்னம் சொல்லக்கூடியதே ஒருவருடைய வலு, அவர் எந்த அளவுக்கு அவர் வலுவாக இருப்பார். இப்போது திருமணமே ஆகுது, யாருடைய ஆளுமை அதிகமாக இருக்குன்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணத்தை ஜாதகங்களை பொருத்துகின்ற பொழுது யாருடைய லக்ன பாவம் வலுவாக இருக்குதுன்னு பார்ப்போம். அவங்களுடைய ஆளுமை அங்கே அதிகமாக இருக்கும். அப்போது ஒருவருடைய லக்ன பாவம் ஆளுமையை சொல்லக்கூடியது, நான் வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறது. அதாவது நிறைய குறிப்புகள் இருக்குது. லக்ன பாவம் வலுவாக இருக்க வேண்டும், அவருடைய பண்புகள் லக்னம் நல்லா இருக்கணும், அவருடைய புகழ் லக்னம் நல்லா இருக்கணும், காரியத்தினுடைய அனுகூலங்கள் எல்லாம் லக்னம் வலுவாக இருக்கணும். சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் லக்ன பாவத்தினுடைய வலு முதல்ல ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ லக்னம் சொல்லக்கூடியது சுபஸ்தானம், நல்ல இடம். லக்னம் சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான இடம். குரு பகவான் ஒரு முழு சுப கிரகம். குருன்னு சொன்னாவே தனக்காரகன், புத்திரக்காரகன், இதையெல்லாம் சொல்லுவோம். குரு முழு சுப கிரகம். இந்த சுப ஸ்தானமாகிய லக்ன பாவத்தில் குரு பகவான் அமருகின்ற பொழுது அவருக்கு ஒரு நல்ல அற்புதமான ஆற்றல்கள் நிறைந்தவராக இருப்பார். நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல், நல்ல புகழ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. யாராவது இவரை பார்த்தாங்கன்னா வணக்கத்திற்குரியவராக இருப்பார். ஓ, கவனிச்சுட்டாங்களே, ஏதோ ஒரு வகையில் இவருக்கு ஒரு ஆசான் என்ற அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர் எடுக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் இவர் ஒரு வணக்கத்திற்குரியவராக இருப்பார். ஆசான் அளவுக்கு ஒரு மரியாதை இருக்கும். இவருடைய சொல்லுக்கு பிறரிடம் ஒரு நல்ல நன்மதிப்புகள் இருக்கும். உயர்ந்த புகழ் ஏற்படக்கூடிய ஜாதகர் தான். இதில் எதிர்மறையான பலன்களும் உண்டு, பிறகு பார்ப்போம். முதல்ல லக்ன பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை, எப்பொழுது குருவுக்கு பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாம் ரொம்ப விசேஷம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் குரு இருந்தார்னாவே ஐந்து ஏழு ஒன்பதாம் பாவகங்களை எல்லாம் பார்ப்பார். ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடியது புத்திரஸ்தானம்.
குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுக்கும் குரு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுக்கும் பலன்கள் வித்தியாசப்படும். குருவினுடைய பார்வை ஐந்தாம் வீட்டில் இருக்குதுன்னா நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய அற்புதமான ஜாதகர். இந்த ஜாதகருக்கு நல்ல புத்திர பாக்கியம் உண்டு. அதே போல் ஏழாம் வீட்டில் குருவினுடைய பார்வை இருக்கும். ஏழுனா கலஸ்திரஸ்தானம், நல்ல ஒரு திருமணம், திருமண வாழ்க்கை ஏற்படக்கூடிய காலம். அதே போல் கூட்டு தொழிலிலே ஒரு அற்புதமான ஆற்றல் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு லக்னபாவமுமே வலுவாக இருக்கும். எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தை வலுப்படுத்துவார். முதல்ல அந்த குறிப்பை எடுத்துக்கிறோம். ஏழாம் வீட்டை பார்க்கின்ற பொழுது நல்ல திருமண வாழ்க்கை அமைகின்றது. இவர்களுக்கு கூட்டு தொழிலிலே ஒரு நல்ல அபிவிருத்தி, நண்பர்களால் ஒரு ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். இவர்களுடைய நண்பர்களால் இவங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மனைவி வர்க்கத்திலே நல்ல ஒரு அனுகூலமான செய்திகள் எல்லாம் ஏற்படும். பொதுவாக ஜென்ம லக்னத்தில் குரு பகவான் இருப்பதே ரொம்ப சிறப்பு தான். ஒன்பதாம் வீட்டையும் குரு பகவான் பார்ப்பார். இவருக்கு ஏதோ ஒரு வகையில் இவரை ஆசானாக கருதக்கூடிய ஒரு நன்மதிப்பு மிக்கவர் தான். இறைவனுடைய வழிபாடு இவருக்கு பூர்ணமாக பலன் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்த்தார்னா இவருடைய இறை வழிபாடு முழுமையான பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் வீட்டையும் குரு பார்க்கிறார், ஒன்பதாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். தகப்பனாருடைய வழியிலே ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் அதிகம் அனுகூலம் உண்டு இவருக்கு. உபாசனை ஒருத்தருக்கு லக்ன பாவத்தில் குரு இருந்ததுன்னா உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம் ஏற்படும். இவர்களெல்லாம் தான் உபாசனை தெய்வத்தை வழிபாடு செய்கின்ற பொழுது சீக்கிரமாக அனுகூலம் ஆகும். இவர்களுக்கு அனுகூலமாகக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உண்டு. அதே போல் வெளிநாடு சார்ந்த யோகங்களை எல்லாம் ஏற்படுத்தும் ஒரு நல்ல அமைப்பு தான். லக்ன பாவத்தில் குரு நிற்பது ஒரு நல்ல அமைப்பு தான். முதல் விஷயமாக இதையெல்லாம் பார்க்கிறோம். இவர்களுக்கும் கொஞ்சம் எதிர்மறையான பலன்களும் உண்டு. ஏன்னா எல்லோருக்கும் ஒரு கிரகம் நன்மையை மட்டுமே செய்துக்கிட்டே இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு ஸ்தானம் நன்மையை மட்டுமே செய்துட்டு இருக்கும்னு சொல்ல முடியாது. லக்னத்தில் குரு இருக்கக்கூடிய நபர்களை பெரும்பாலும் பாருங்களேன், தனக்காரகன்னு சொன்னோம் குரு பகவானை. ஏதோ ஒரு விஷயத்தில் பொருளாதாரத்தில் இவர்களுக்கு ஏமாற்றம் இருந்தே தீரும். நிறைய பேர்த்த நான் ஆய்வு செய்திருக்கேன், நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன். லக்னத்தில் குரு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் பொருளாதாரத்தை யாரையாவது நம்பி ஏமாறுறது அதிகமாக இருக்கும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு ஏமாறுவாங்க.
ஒன்று பணத்தை இவர்கள் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா வேற யார்ட்டையாவது இருந்து பொருளாதாரத்தை பணத்தை வாங்கி பிறருக்கு கொடுத்து ஏமாந்துட்டு சிக்கல்ல இருப்பாங்க. இது நிறைய அனுபவத்தில் இந்த விஷயங்கள் இருக்கு. என்ன உயர்ந்த மரியாதையும் செல்வாக்கும் இருந்தாலும் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும், ஏமாளியாக இருக்கக்கூடாது. ஏமாளியாக இருந்தோம்னா என்ன ஆகும்? நமக்கு பொருளாதாரம் ஒரு பக்கம் விரயமாச்சுன்னா நன்மதிப்புகள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். நம்மளை எல்லாரும் ஏமாத்துனாங்கன்னா நம்ம தாங்க முடியாது. ஆகையினால இவர்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது பொருளாதாரத்தில். பணக்காரகன் லக்னத்திலிருந்து அவருடைய மனம் ரொம்ப இலகிய மனமாக இருக்கும். யாராவது ஏதாவது கொடுத்துருவார், யாராவது இல்லைன்னு பொய் சொன்னாங்கன்னா கூட நம்பிடுவார். கொஞ்சம் ஏமாளியாக இருப்பாங்க. பொருளாதாரத்தில் ஏமாறக்கூடாது. இதே போலதான் குருவுக்கு தங்கம், தங்கத்துக்கு அதிகாரம் இருக்கு. நிறைய நகைகளை எல்லாம் பாருங்க, அடகு வைக்கிறவங்களும் சரி, நகையை அதிகமாக சேர்த்தவர்களும், அதாவது ஒரு நகையை அடமானம் வைக்கிறது, விற்கிறது, இதுவும் அதிகமாக தங்கத்தை சேர்க்கிறதும் ரெண்டுமே இந்த குருவுக்கு அதிகாரம் இருக்கு. நல்ல நிலையில் ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் நின்று திசாபுத்தி நடத்தினார்னா தங்கம் சேரும். இதுவே அவர் நின்ற நட்சத்திரம் சரியில்லை, அவர் ஆறு எட்டு பன்னெண்டுக்கெல்லாம் தொடர்பாகிறாருன்னா தங்கம் பாருங்க அதிகம் அடமானம் வைப்பாங்க, இல்லைன்னு விற்பாங்க. குரு திசையில் நிறைய இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதையும் ஆய்வில் நிறைய விஷயங்களை நாம் பார்த்துருக்கோம். குரு திசையில தான் நிறைய பேர் வருவாங்க. குரு திசையில் இப்படி குரு திசை ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சோமே சாமி, இப்படி இருக்கே, அதெல்லாம் கேட்பாங்க. குரு திசையில் தான் நிறைய இதெல்லாம் நடக்கும். லக்ன பாவத்தில் குரு பகவான் நின்றாலும் அவர் யாருடைய நட்சத்திரத்தில் நிற்கின்றார், இதையும் ஆய்வு செய்துக்க வேண்டியது அவசியம். லக்னத்தில் குரு நின்னா பொதுவான பலன்களாக அற்புதம்தான். இதே இன்னொரு விஷயம், ஏமாளியாக இருக்கக்கூடாதுன்னு பார்த்துட்டோம். இன்னும் அதை ஆய்வு செய்துக்கிட்டே போனால் அவர் யாருடைய நட்சத்திரத்தில் நிற்கின்றார் அதையும் ஆய்வு செய்யணும். ஒரு லக்னத்தில் மூணு நட்சத்திரம் வரும் இல்லையா? அந்த மூணு நட்சத்திரம் அந்த லக்னத்துக்கு எந்த ஸ்தானத்தில் வருகிறது? லக்னா அந்த குரு பகவான் ஆகையால பொருளாதாரம், தங்கம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டியதும் இந்த லக்னத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள் திசாபுத்தி நடப்பதை கொஞ்சம் ஆய்வு செய்துக்கணும். இவங்களுக்கு குருவினுடைய திசை நடக்குதா, புத்தி நடக்குதா, இதெல்லாம் யாருடைய நட்சத்திரத்தில் நின்று நடக்கின்றது. ஒருவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்கும் பொழுது இன்னும் அற்புதமான விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பேசலாம். பொதுவாக ஒரு அற்புதமான விஷயம்தான் லக்ன பாவத்தில் குரு இருப்பது சிறப்பு தான். ஏமாளியாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த ஆய்வுல எல்லாம் நாம் சொல்லக்கூடிய விஷயம். சரி, இன்னும் பல பதிவுகள் தொடர்ந்து நம்முடைய நேயர்களுக்காக போவோம். இன்னும் ஒவ்வொரு லக்னங்களிலும் லக்னத்திற்கு ரெண்டு மூன்று இந்த வீட்டிலெல்லாம் இருந்தால் பன்னெண்டு வீடு வரைக்கும் என்ன பலன்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசிடுவோம். சரி, இதில் பொதுவான கருத்தாக நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கேரள சோழி பிரசன்னம் ஆன்லைன்லேயும் நேரடியான வகுப்பு ஈரோட்டிலையும் நடக்கின்றது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம். அடிப்படை ஜோதிடம் படித்தவர்களாக இருந்தால் இன்னும் சிறப்பு. நேரடியான வகுப்பும் இருக்குது. சரி, எப்பொழுதும் சொல்வது போல ஒரு பொதுவான ஒரு நன்மையான எண்ணத்தோடு ஒரு குறிப்பு பேசிடுவோமே. ஏன்னா தொடர்ந்து பல காணொளிகள் பேசிக்கிட்டே வரோம். அதில் தொடர்ந்து ஏன் இந்த பதிவை சொல்லிக்கிட்டே வரோம்னா, புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த பதிவு போய் சேரணுங்கிறதுக்காக சொல்கிறோம். இந்த கிரகங்களினுடைய இணைவு நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய விஷயம், இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள் ஏற்படுவதை நமக்கு காட்டி கொடுக்கின்றது. இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஏற்படுவது என்று இல்லாமல் எங்கோ ஓரிடத்தில் ஏற்படுகின்ற பாதிப்பு நம்மையும் பாதிக்கும். ஆகையினால இந்த உலக மக்களும் நல்லா இருக்கணும். இந்த இயற்கை சீற்றத்தால் போர் அபாயங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருக்கக்கூடாது என்று ஒரே ஒரு நிமிடம் நாம் எப்படி நமக்காக என்னுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், என்னுடைய ஆயுள் சிறப்பாக இருக்கணும், என்னுடைய தொழில் சிறப்பாக இருக்கணும், என்னுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அந்த இறைவனை வேண்டுகின்றோமோ, அதே போல அந்த காலகட்டங்களில் ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களினுடைய நன்மைக்காக போர் அபாயங்கள் ஏற்படாது, இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இந்த மக்களை பாதிக்காது இருக்கட்டும் என்று ஒரே ஒரு நிமிடம் அந்த இறைவனை அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு வழிபாடு, தவம், பிரார்த்தனை, எதன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றதோ அதன் பேரில் ஒரே ஒரு நிமிடம் செய்யுங்க. இந்த உலக மக்களுடைய நன்மை நமக்கும் நன்மை. சரி, தொடர்ந்து காணொளிகள் ஒவ்வொன்றாக பார்ப்போம். தொடர்ந்து பதிவுகளை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப அவசியம். சரி, போதி வணக்கம்.